நேரத்தையும் காசையும் மிச்சப்படுத்த இந்த டிப்ஸை தெரிஞ்சுக்கோங்க. வெங்காயம் வெட்ட அது என்ன புதிய வழின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது கூடவே உங்களோட கஷ்டமான வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நிறையா பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வாங்குற எவர் சில்வர் பாத்திரத்தில் sticker ஒட்டியிருக்கும். குறிப்பாக இந்த மாதிரி பாத்திரத்தோட உள்பகுதியில் ஒட்டி இருந்ததுன்னா அதை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டிக்கரை ரொம்ப சுலபமாக எடுக்க போகிறோம். இதுக்கு நமக்கு நெருப்பு எதுவும் தேவையில்லை, சுடு தண்ணி ஊற்ற போகிறதில்ல. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க சூடாக இருக்கிற குக்கர் இருந்தால் போதுங்க. குக்கரை அடுப்புலேருந்து இறக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி சூடாக இருக்க குக்கர் மேலே வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த குக்கர் மூடியோட சூடு இந்த கிண்ணத்தில் இருக்குங்க. இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே ஹீட் நல்லாவே தெரியும். 2 செகண்ட் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லேசாக கை வச்சு உரிச்சு பாருங்கள். ரொம்ப அழகாக அந்த sticker உறிஞ்சி வந்துருங்க. ஸ்டீல் பாத்திரத்தை நீங்கள் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணும்போது சில நேரம் அது கறி பிடிச்ச மாதிரி ஆகும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணலாம். ரொம்ப குயிக்கான மெத்தடு. எந்த விதத்துலேயும் நம்ம பாத்திரம் டேமேஜ் ஆகாது. பாத்திரமும் நமக்கு புதுசாக இருக்கும். நல்லா கிழிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோப் லிக்விட் ஊற்றி வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட பாத்திரத்தில் அந்த sticker கரையும் இருக்காது, பாத்திரமும் நல்லா புதுசாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி கேரட் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு குயிக்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சில நேரம் நம்மளால் செய்ய முடியாமல் இருக்கும், உடம்பு முடியாமல் இருக்கும், உடம்பு ரொம்ப சோம்பலாக இருக்கும். அந்த டைமில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க இந்த காய்கறிகளை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் விட்டு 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 அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்குங்க. ரொம்ப அரைச்சிடாதீங்க. இது போல் அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் கேரட் மட்டும் இல்லைங்க, முட்டைக்கோஸ் கூட பயன்படுத்திக்கலாம். பட்டாணி இருந்ததுன்னா அது யூஸ் பண்ணலாம். கொடை மிளகாய் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த காய்கறிகள் விருப்பமோ அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். கீரை இருந்தால் கூட நீங்கள் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சில நேரம் நம்ம வீட்டில் மாவு குறைவாக இருக்குங்க, ஆனால் ஆட்கள் அதிகமாக இருப்பாங்க. அந்த டைமில் எல்லாருக்கும் நம்ம தோசை ஊற்றி கொடுக்கறதுக்கு அந்த மாவு பத்தாது. அந்த டைமில் நீங்கள் இது போல் காய்கறிகளை சேர்த்துட்டு அதில் இந்த மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட இருக்க மாவு அடி மாவு. இதில் சில நேரம் தோசை நமக்கு தடிமனாக வரும். அதை தவிர்க்கிறதுக்கும் நம்ம இந்த ஐடியாவை பயன்படுத்திக்கலாம். நான் ஒரு 2 கரண்டிலேருந்து 2.5 கரண்டி அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாவு குறைஞ்சது 3லேருந்து 4 பேர் இதில் நம்ம சாப்பிட முடியும். இதில் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தாங்க. இப்போ இதை நம்ம தோசையாவோ இட்லியாவோ ஊற்ற போகிறதுல இந்த மாதிரி நல்லா ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் இந்த தவாவில் ஒரு 3 ஊத்தப்பம் இதே மாதிரி ஊற்ற போகிறேன். இதுவே நீங்கள் தோசை மாவாக ஊற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தோசை 2 தோசை தான் வரும். இப்போ இது போல் ஊத்தப்பமாக நம்ம காய்கறிகள் போட்டு செய்கிறதுனால இது நல்லா நம்மளோட வயிறை ஃபில் பண்ணும். நம்ம ஒன்று சாப்பிட்டாலே நமக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி ஃபீல் கொடுக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மாவுகளை நல்லா இது போல் குட்டி குட்டியாக நம்ம ஊத்தாப்பமாக ஊற்றி எடுத்திருக்கோம். இதுக்கு மேலே தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் சாஸையோ அப்படி இல்லைன்னா நீங்கள் சட்னி ஏதாவது ரெடி பண்ணிங்கன்னா அதை அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக சீஸை நல்லா துருவி சேர்த்துருக்கேன். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சுட்டு நல்லா ரோல் பண்ணி கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட் சாப்பிடாத குழந்தைகள், கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. இந்த கேரட் அடை தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் கண்டிப்பாக வாரத்தில் 2லேருந்து 3 முறை முட்டை அவிச்சு நம்ம பயன்படுத்துவோம். அப்படி முட்டை அவிக்கும் போது இதை செய்கிறீங்களா அப்படின்னு பாருங்கள். இதை செய்கிறதுனால உங்களோட காசு ரொம்ப மிச்சமாகும், உங்களோட நேரமும் மிச்சமாகும். அது என்னென்னா, முட்டை வேக வச்ச இந்த தண்ணியை நீங்கள் அப்படியே கீழே கொட்டாதீங்க. இது போல் இந்த பாத்திரம் தேய்க்கிற இந்த சிங்கோட ஓட்டை வழியாக ஊற்றி விடுங்க. என்னதான் நம்ம சிங்கை ட்ரைன் பண்ணுறதுக்கு அந்த அரிசி கருவேப்பிலை இலைகளை எடுத்தாலும் சில நேரம் சிங்க் நமக்கு அடைச்சிக்கோங்க, தண்ணி ஒழுங்காக போகாது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு வாரம் 2லேருந்து 3 முறை இந்த மாதிரி முட்டை வேக வச்ச தண்ணியை அந்த ஓட்டையில் ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் எதுவுமே செய்யாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. 10 நிமிஷம் கழித்து கொஞ்சமாக சோப் லிக்விட் ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்கள் சிங்க்கு லைஃப்பில் அடைக்கவே அடைக்காதுங்க. எண்ணெய் பிசு பிசுப்பு, நம்ம போடுற சாப்பாடு குப்பை எது அடைச்சிருந்தாலும் அந்த சுடுதண்ணி மூலமாக வெளியில் போயிருக்கும். இப்போ நான் குக்கரில் இந்த மாதிரி பயிறு வகைகள்லாம் வேக வச்சு வைப்போம். நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த பயிரை நம்ம தனியாக எடுத்துட்டு இந்த தண்ணியை தனியாக இது போல் வடிகட்டுவோம். இந்த தண்ணியை நீங்கள் அப்படியே பாத்திரத்தில் வடிகட்டாதீங்க. இதுக்கு பதிலாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இந்த குக்கர் மூடியோட கேஸ்கட்டை எடுத்துருங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த குக்கரை மூடிட்டு இது போல் நீங்கள் வடிகட்டி எடுத்தீங்கன்னா ஒரு பயிர் கூட இந்த தண்ணியில் வராதுங்க. இது ரொம்பவே சூப்பரான மெத்தடு. நீங்கள் நூடுல்ஸ் பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா பாஸ்தாலாம் வேக வைக்கிறீங்கன்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக ஒரு பொருள் கூட வேஸ்ட் ஆகாது. குயிக்காகவும் வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை நம்ம எப்பயுமே நிறைய விதமாக நம்ம வீட்டில் கட் பண்ணி குழம்புக்கு, கிரேவிக்கு, பொரியலுக்குன்னு விதவிதமான முறையில் கட் பண்ணுவோம். இப்போ அப்படி தான் நம்ம ஒரு 2-3 முறையில் வெங்காயம் கட் பண்ணுறதை பற்றி புது புது ஐடியாக்கள் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் வெங்காய பஜ்ஜிலாம் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற வெங்காயம் ஒரு வெங்காயமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அது நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்க வலது கையில் இருக்க வெங்காயம் 2 வெங்காயமாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தை நீங்கள் பஜ்ஜிக்கு பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு வெங்காயமாக இருக்கிறத மட்டும் பயன்படுத்துங்க. அதே போல் வெங்காயத்தை தோலோட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் கட் பண்ணுங்கள். தோலோட இது போல் கட் பண்ணும்போது வெங்காயம் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். வெங்காயம் நமக்கு நடுவில் பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இது போல் தோலோட கட் பண்ணணுங்க. நீங்கள் தோலை ஃபஸ்ட்லேயே கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் ரவுண்டாக இருக்காது. அந்த ரவுண்டாக இருக்கிற நடுவில் இருக்கிற வெங்காயம் பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக நம்ம இது போல் வெங்காயத்தோட தோலோட கட் பண்ணிவிட்டு, கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த தோலை நம்ம இது போல் உரிச்சி எடுத்துடலாங்க. இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க பஜ்ஜி மாவில் இதை முக்கிட்டு நீங்கள் பஜ்ஜி போட்டு பாருங்கள். இந்த வெங்காய லேயர் பிரியாமல் இருக்கும். வெங்காய லேயர் பிரியாமல் வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஐடியாவை நம்ம சேனலில் ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
அப்போ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் 20,000 30,000 பேர் தாங்க இருந்தாங்க. அதனால இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் புதுசாக வந்திருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஐடியாவை நான் மறுபடியும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் மறுபடியும் இன்னொரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மெத்தடுக்கும் நீங்கள் வெங்காயம் தோலோடு தான் பயன்படுத்தணும். இது பார்க்க தோல் மாதிரி இல்லையே, வெங்காயம் உரிச்ச மாதிரி இருக்கேன்னு கேட்பீங்க. அப்படி இல்லைங்க, கடையிலேருந்து வரும்போதே இந்த வெங்காயம் இது போல தான் வந்தது. ஏன்னா லைட்டாக இருக்க தோல் அங்கங்கே பிரிஞ்சு போயிடுச்சு. இருந்தாலும் இந்த தோலோட தான் நான் சொல்கிற இந்த மெத்தடுக்கு நீங்கள் இது போல் செய்யணும். ஒன்றுமே இல்லை, மேலே இருக்க அந்த குடுமி பகுதியை உங்களோட இடது கையில் பிடிச்சிட்டு வெங்காயத்தை சுற்றி சுற்றி இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. கீரல் போட்டுட்டு இப்போ வெங்காயத்தோட அடிப்பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட தோலை உரிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப சுலபமாக அந்த தோல் நமக்கு தனித்தனியாக உறிஞ்சி வரும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த தோலை நம்ம உரித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம சூப்பராக கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த வெங்காயத்தோட குடுமி பகுதியை பிடிச்சிக்கிட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி சைடு வாக்கில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொடி பொடியாக பூ பூவாக வருங்க. இது நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் பொரியல் செய்கிறோன்னா நம்ம கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணுவோம். இல்லை தொக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கிரேவிலாம் பண்ண போகிறோன்னா நான் ரொம்ப பொடி பொடியாக செய்வோம். அப்போ தான் அந்த வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணுக்கே தெரியாத மாதிரி ஆகும். அப்படி உங்களுக்கு எப்படி தேவையோ இது எவ்வளோ குட்டி குட்டியாக வேணாலும் நீங்கள் வெட்டிக்கலாங்க. அதுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த மாதிரி பேப்பர் கிளிப் எடுத்திருக்கேன். எல்லார் வீட்லேயும் இது போல் பேப்பர் கிளிப் நம்ம வச்சுருப்போம். இந்த பேப்பர் கிளிப்பை இப்படி கூட யூஸ் பண்ணலாமான்னு கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. பேப்பர் கிளிப்போட அந்த மேலே இருக்கிற அந்த கிளிப்பை நான் லேசாக வளைச்சி விட்டுருக்கேன். இப்போ இன்னொரு சைடு என்னோட இடது கையோட அந்த தம்பு கிட்ட இருக்கிற அந்த கம்பியை அந்த இடது கையோட தம்பு வரையும் வளைச்சி விட்டுருக்கேன். அடியில் அந்த கம்பி நல்லா நேராக இருக்கணும். நீங்கள் உங்கள் கைகளில் வச்சு பார்த்தீங்கன்னா எங்கேயும் ஆடாமல் அசையாமல் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த கம்பியை வளைச்சி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கிளிப்பை நம்ம ஒரு மொபைல் ஸ்டாண்டாக தாங்க பயன்படுத்த போகிறோம். சில நேரம் நம்ம வீட்டில் மொபைல் ஸ்டாண்ட் இல்லாமல் இருக்கும். நம்ம 2-3 ஃபோன் வச்சுருப்போம். நம்ம வீட்டில் ஒரே ஒரு மொபைல் ஸ்டாண்டு தான் இருக்கும். எல்லாருக்குமே அந்த டைமில் மொபைல் ஸ்டாண்ட் தேவைப்படும். அந்த மாதிரி டைமில் உங்கள் வீட்டில் மொபைல் ஸ்டாண்ட் இல்லைன்னா கவலையே இல்லைங்க. பேப்பர் கிளிப் வச்சுருக்கீங்கன்னா சூப்பராக நீங்கள் அதை ஒரு மொபைல் ஸ்டாண்டாக மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.